இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்று முப்பத்தி நான்கில் எழுத்தாளர் சசியின் சிறுகதை நேர்காணல். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கூகுளில் லொக்கேஷன் சர்வீஸ்னு ஒன்று இருக்கும். அதில் நம்ம கடைசியாக எங்கெல்லாம் இருந்தோன்னு பார்க்க முடியும். நீங்கள் சொல்கிறது கரெக்டாக சார். ஆனால் அது நம்ம ப்ரைவசிக்கு பாதுகாப்பானதால் இல்லைன்றதால அதை நான் என் ஃபோன் செட்டிங்கில் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நானாக வழியே சென்று இந்த சக்கர வியூகத்தில் மாட்டிக்கொண்டு விட்டேனோ என்று தோன்றியது. பதில் ஏதும் சொல்ல முடியாமல் வாயடித்து போய் நின்றிருந்தேன். என் முன்னே இருந்த அந்த இளைஞன் நான் அடுத்து என்ன கேள்வி கேட்கப் போகிறேன் என்று காத்து கொண்டிருக்கும் முகபாவனையில் இருந்தான். தனியாக இருக்கும் எல்லா ஞாயிற்றுக்கிழமை போல இன்றும் சாவகாசமாக கண் விழித்து டி நகர் இந்தியன் காஃபி ஹவுஸில் காலை டிஃபன் சாப்பிட ஆஜரானேன். இன்று மதிய உணவு என் மாமியார் வீட்டில் வேளச்சேரியில். டிஃபனுக்கு பின் காப்பியை குடித்துவிட்டு பஸ் நிலையத்திலிருந்து ஃபைவ் பி பஸ்ஸை பிடித்து செல்ல வேண்டியதுதான். ஏற்கனவே நேற்று முன்தினம் என் மனைவி குழந்தை மீனாவுடன் வேளச்சேரி சென்று இருந்தாள். வெளியே வந்து தம் பற்ற வைத்த போது முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞன் தயக்கத்துடன் என்னை பார்த்து கொண்டே மெதுவாக நெருங்குவதை உணர முடிந்தது. அவன் ஏதாவது இடத்திற்கு வழி கேட்கப் போகிறானா என்று யோசித்த நொடியில் அவன் கையில் பெட்டியோ பையோ ஏதும் இல்லாததை கவனித்தேன். கண்டிப்பாக ஏதாவது பொய் சொல்லி உதவி கேட்டு நூதன வழிப்பறி செய்யும் ஒரு ஆசாமியாக இருக்கும் வாய்ப்பே அதிகம். எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு நிமிஷம். ஊருக்கு வந்த இடத்தில் பணம் கொள்ளையடித்து விட்டார்கள் என்று பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த இளைஞர் சொன்ன கதை முற்றிலும் வினோதமாக இருந்தது. ஆங்காங்கு நான் கேட்ட எதிர்கேள்விகளை எல்லாம் வெகு சுலபமாக உடைத்து சுக்கு நூறாக்கிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தான். சார், என் பேர் பிரேம்குமார். இங்கே கோடம்பாக்கத்தில் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் திங்கட்கிழமை எனக்கு இன்டர்வியூ. அதுக்காக காலையில் கோவையிலேருந்து எக்ஸ்பிரஸில் சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்தேன். சென்னை எனக்கு அவ்வளவா பழக்கம் இல்லாததால் ஆட்டோக்காரர்கிட்டேயே இன்டர்வியூ நடக்கிற இடத்த சொல்லி அதுக்கு பக்கமாக ஏதாவது ஒரு நல்ல லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு போக சொன்னேன். ம் ம் கோடம்பாக்கத்தில் இன்டர்வியூ நடக்கிற ஆஃபீஸ் பக்கம் சரியான லாட்ஜ் ஏதும் இல்லாததால் அதற்கும் தீநகருக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு லாட்ஜில் விடுவதாகவும், மேலும் அங்கிருந்து சுழுவா தீநகருக்கு ஆட்டோவில் சாப்பிட வரலாம்னு ஆட்டோ டிரைவர் சொன்னார். சரி, ஆட்டோவை லாட்ஜுக்கு உள்பக்க வராண்டால நிறுத்திட்டு அப்படியே பத்து நிமிஷத்தில் வந்தீங்கன்னா டிஃபனுக்கு ட்ராப் பண்ணுறேன்னு ஆட்டோ டிரைவர் சொல்ல, நானும் உள்ளே போய் ரிசப்ஷனில் வாடகையை கூகுள் பே பண்ணிட்டு சாவியோட ரூமுக்கு ஓடினேன். அவசர அவசரமாக கீழே ஓடி வந்து மறுபடியும் ஆட்டோவில் ஏறி உட்கார்ந்தேன். தீநகர் சரவணபவன் முன்னாடி இறக்கி விட்டு டிரைவர் கிளம்பினார். சாப்பாடு டோக்கன் வாங்க பர்ஸை தேடின போது தான் எனக்கு விஷயமே புரிந்தது. என்ன ஆச்சு? பர்ஸ் காணாமல் போயிடுச்சா, இல்லை திருட்டு போயிடுச்சா? ரெண்டும் இல்லை சார். ரூமில் முகம் அலம்பும் பாத்ரூமுக்கு போகும்போது டேபிள் மேலே பர்ஸையும் மொபைலையும் வெளியே எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன். பர்ஸு உங்ககிட்ட இல்லைன்னா ஆட்டோ டிரைவருக்கு எப்படி பணம் கொடுத்தீங்க? ஷர்ட் பாக்கெட்டில் இரநூறுபா சில்லறை இருந்தது. ஆட்டோவுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? மொத்தம் நூற்றி எழுபது ரூபா. வசமாக மாட்டி கொண்டு விட்டான். சரி, அப்போ உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே இப்போ மிச்சம் முப்பது ரூபா இருக்குமா? மேற்சட்டை பாக்கெட்டில் கைவிட்டு சரியாக முப்பது ரூபாய் சில்லறை எடுத்து காட்டினான் அந்த இளைஞன். பக்காவாக பிளான் செய்து வந்திருக்கிறானோ? சரவண பவனில் பதினோரு மணிக்கு மேல்தான் சாப்பாடு ஆரம்பம் என்பது சட்டென்று நினைவுக்கு வந்தது. ஆட்டோ டிரைவர் இவனை டிஃபனுக்கு விடுவதாகத்தானே சொன்னார். நீங்க சரவண பவன் போய் சேர்ந்தப்ப மணி என்ன? பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுத்து. நீங்க நான் வந்த ரயில் அரை மணி நேரம் லேட்டு. நீங்க நான் சொல்றது உண்மையான டெஸ்ட் பண்றீங்கன்னு தெரியுது, பரவாயில்ல. ஆனால் நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் சார். இப்போவும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சு நேராக லாட்ஜுக்கு போயிடுங்க. ரூமுக்கு போய் பர்ஸை எடுத்துகிட்டு வந்து ஆட்டோவுக்கு செட்டில் பண்ணிடுறான், அவ்வளோதானே. சிக்கலே அங்கே தான் சார். நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் அதை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன், என்ன ஆச்சு? உண்மையிலேயே அந்த லாட்ஜ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆட்டோ அங்கே என்னை உள்ளுக்குள்ளார விட்டதால் வெளியே லாட்ஜ் பேரை நான் கவனிக்கவும் இல்லை. ரிசப்ஷனில் இருந்தவரை ஞாபகம் இருக்குது, ஆனால் அங்கேயும் நேம் போர்டு எதுவும் இல்லை. நிஜமாகவே எனக்கு இப்போ மறுபடியும் அங்கே எப்படி போய் சேருவது என்று புரியவில்லை. அந்த லாட்ஜை கண்டுபிடிக்க நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும் சார். நாளைக்கு இன்டர்வியூவுக்கு தேவையான சர்டிஃபிகேட் ஃபைல் எல்லாம் அங்கே தான் இருக்குது. முக்கியமாக என்னோடய மொபைல் ஃபோன். என்னையும் அறியாமல் அட பாவி என்று கத்தினேன். அவன் உண்மையைத்தான் சொல்கிறானா, இல்லை என்னை ஏமாற்றி பணம் வாங்க ஏதாவது முயற்சி செய்கிறானா என்று புரியவில்லை. ஆனால் ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் அவனுடைய லாட்ஜை எப்படி கண்டுபிடிப்பது என்பது எனக்கும் ஒரு சவாலாக தோன்றியது. லாட்ஜ் ரூம் சாவி எங்க? வரும்போது அதை ரிசப்ஷனில் கொடுத்துட்டேன்.
எப்படியும் அதில் பேர் எதுவும் இல்லை சார். இன்னொரு யோசனை, இன்டர்வியூ நடத்துகிற கம்பெனிக்கே போய் விவரத்தை சொல்லி உதவி கேட்கலாமே. சார், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இல்லாமல் என் கதையை கேட்ட பிறகு எவனாவது எனக்கு வேலை கொடுப்பானா? அதுவும் சரிதான். உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள், முதல்ல அதுக்கு ரிங் பண்ணி பார்ப்போம். ரூமுக்குள்ளே இருக்கிற மொபைல் சத்தம் வெளியே கேட்க சான்ஸ் இல்லை, இருந்தாலும் நம்பர் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவர் தந்த மொபைல் நம்பருக்கு ஃபோன் செய்தேன். எடுக்கப்படாமல் ரிங் போய்க் கொண்டிருந்தது. அவன் சொல்வது ஒருவேளை நிஜமென்றால் அவன் லாட்ஜை எப்படி கண்டுபிடிப்பது? சரி, லாட்ஜிலிருந்து இங்கே ஆட்டோவில் வர எவ்வளவு நேரம் ஆச்சு? கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இருக்கும். இன்னைக்கு சண்டே, டிராஃபிக் குறைவு. கோடம்பாக்கத்துக்கும் தீநகருக்கும் இடையிலன்னா மேற்கு மாம்பலம், பாண்டி பஜார், ரங்கராஜபுரம் எது வேணாலும் இருக்கலாம். ஒரு ஆட்டோ எடுத்து ரவுண்ட் அடிக்கலாம். ஆனால் அப்படி கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல. ஒரு வேளை போலீஸ்கிட்ட போனால்? சார் என்ன சொல்கிறீங்க? ஏதாவது தொலைஞ்சு போச்சு இல்லை திருட்டு போச்சுன்னா அவங்கக்கிட்ட போய் சொல்லலாம். என் கதையை போய் அவங்கக்கிட்ட சொன்னால் சிரிப்பாங்க. சரி, லாட்ஜுக்கு எவ்வளோ வாடகை கொடுத்தீங்க? ஆயிரத்தி நானூறு ரூபா. இன்டர்நெட்டில் இங்கே அக்கம் பக்கத்தில் அந்த வாடகை ரேஞ்ச் இருக்கிற லாட்ஜுக்கு எல்லாம் ஃபோன் போட்டு பார்க்கலாம். அதுவும் சரிப்படுமான்னு தெரியல. சரி, உங்களுக்கு என்ன வழி தோணுது? நான் யோசித்த ஒரு வழி தான் இருக்குது சார். என்னோடய ஃபோன் இருந்தால் போதும். லாட்ஜுக்கு ஜிபே பண்ணியிருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு பேசினா லாட்ஜை கண்டுபிடித்து விடலாம். ஃபோன் தான் இல்லையே, லாட்ஜில் மாட்டிக்கிச்சே. கரெக்ட். ஆனால் ஒரு ஆதார் காப்பி இருந்தால் ஃபோன் சிம் டூப்ளிகேட் வாங்கிடலாம். அப்புறம் ஒரு பேசிக் மாடல் மொபைல் ஃபோன் ஒன்று வாங்கிட்டா அதில் கூகுள் பே பதிவிறக்கம் பண்ணி அதிலிருந்து லாட்ஜ் ஃபோன் நம்பரை பிடிச்சிடலாம். இப்போது எனக்கு விளங்கிவிட்டது. ஒரு பேசிக் மாடல் ஃபோன், அத்தோடு ஒரு டூப்ளிகேட் சிம் கார்ட்டை வாங்க தேவையான பணம். அதற்குத்தான் இவன் என்னிடம் அழி போடுகிறான், அல்லது இந்த சம்பவத்தை கட்டமைத்து என்னிடம் பணம் பறிக்க திட்டமிடுகிறான். வித்தியாசமாக இருந்த கதையை நம்புவதா வேண்டாமா? என் புத்திசாலித்தனத்தின் மீதான நம்பிக்கையில் அவன் ஏதாவது ஒரு இடத்தில் இடர்வான், தடுமாறுவான் என்று நினைத்தேன். அவனோ எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில் வைத்திருந்தான். கொஞ்சமும் யோசிக்காமல் பட்டென்று பதிலும் சொன்னான். இப்போ நாலாயிரம் ரூபாய் இருந்தா பிரச்சனை தீந்துடும் சார். சரி, இப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் நம்புனா எனக்கு உதவி செய்யலாம். ஃபோன் புது சிம் கைக்கு வந்துட்டா பணத்தை உடனே திருப்பி கொடுத்துட முடியும். நாளைக்கு மட்டும் எனக்கு இன்டர்வியூ இல்லைன்னா கவலைப்பட மாட்டேன். இந்த ரோடோரமாக கூட படுத்துட்டு எப்படியாவது திரும்பி வீடு போய் சேர்ந்துடுவேன். இப்படி சொல்லிவிட்டு என் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். சட்டென்று பொறி தட்டியது போல் தோன்றிய எனது கடைசி அஸ்திரத்தை இறக்கினேன். எல்லாம் சரியே, இப்போ உங்களுக்கு தேவையானது பணம் தானே. நான் என்னுடைய ஃபோன் தரேன். அதில் உங்கள் வீட்டில் யாரையாவது கால் பண்ணி என் நம்பருக்கு ஜிபே பண்ண சொல்லுங்கள். அதை நான் ஏடிஎம்லேருந்து எடுத்து தந்துடுறேன். நீங்கள் சொல்கிறதும் சரிதான் சார். எனக்கும் அது தோணுச்சு. என் அப்பா உயிரோடு இல்லை. உண்மையிலேயே எனக்கு எங்கள் அம்மா நம்பரை தவிர வேறு எதுவும் ஞாபகத்துக்கு வரல. எல்லாமே ஃபோனில் தான் இருக்குது. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பிரயோஜனமே இல்லை. அவங்களுக்கு பணம் அனுப்பவும் தெரியாது. அதை தவிர இப்போ இதெல்லாம் தெரிஞ்சால் அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. ஹார்ட் பேஷண்ட் வேற. சொல்லும் கதையில் கொஞ்சம் சோகம் கொண்டு வருகிறானோ? ஒரு நொடி யோசித்து பார்த்தபோது அவன் சொல்வதும் சரிதான் என்று தோன்றியது. எனக்கும் என் மனைவி நம்பரை தவிர வேறு எந்த மொபைல் நம்பரும் ஞாபகத்துக்கு வருமா என்பது சந்தேகமே. நான் நாம் எல்லோருமே மொபைல் போனுடன் ஆதார் எண்ணை மட்டுமல்ல, நம் மொத்த வாழ்க்கையையும் லிங்க் செய்து வைத்திருக்கிறோம். எல்லோருமே போனுக்கு அடிமைதான். கையில் மொபைல் இல்லை என்றால் நம் எல்லார் கதையும் கந்தல்தான். என்னால் இதை நம்ப முடியல. அவசரத்துக்கு உங்களோட ஒரு நண்பன் ஃபோன் நம்பர் கூட தெரியாதா? சட்டென்று ஏதோ ஞாபகம் வந்தது போல், சார் ஒரு நிமிஷம் உங்க ஃபோனை கொடுங்க என்று வாங்கி சிறிது தொலைவில் சென்று கால் செய்து பேசிவிட்டு திரும்பி வந்தான். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சார். ஏன், என்ன ஆச்சு? பேசிட்டு இருந்த மாதிரி கேட்டுதே. அவனெல்லாம் ஒரு நண்பனே இல்லை சார். நிலைமையை விளக்கி சொன்ன பிறகும் அஞ்சு பைசா இல்லைன்னு கையை விரிச்சிட்டான். தொடர்ச்சியாக ஒருவரால் பொய் சொல்ல முடியாது என்ற எனது அதீத நம்பிக்கையை அவன் உடைத்து விட்டான். அல்லது தொடர்ந்து அவன் சொல்வதெல்லாம் உண்மை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவு விசாரணைக்கு பிறகு அவன் கேட்ட உதவியை செய்ய வேண்டும் என்பதை தவிர வேறு வழி இல்லை. ஒருவேளை ஏமாற்று பேர் வழி என்றாலும் அவன் என்னை களத்தில் வென்றுவிட்டான். அதற்கான பரிசு அது. ஏடிஎம்மில் பணம் எடுத்து கொடுத்த போது என் இரு கைகளை பற்றி நன்றி சொன்னான். என் ஃபோன் நம்பரை வாங்கி கொண்டு ஃபோன் சிம் வாங்கினதும் உடனே உங்களுக்கு பணம் அனுப்பிடுறேன் சார் என்றான். வேளச்சேரியில் நடுராத்திரி அரை மயக்க தூக்கத்தில் திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அவன் புரட்டு ஆசாமி இல்லை என்றால் சரவணபவன் வாசலில் ஆட்டோ அவனை விட்டு சென்ற காட்சி கண்டிப்பாக ஓட்டலின் சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கும். அதன் மூலமாக ஆட்டோ நம்பரை கண்டுபிடித்து டிரைவரை தொடர்பு கொள்ள முடியுமே. எப்படியும் பணம் என் கையை விட்டு போன பின் இனி இதெல்லாம் இப்போது யோசித்து பயனில்லை. காலையில் எழுந்ததும் மனைவி கேட்டாள், என்னங்க ஆச்சு? ராத்திரி முழுக்க தூக்கத்துல லாட்ஜு ஆட்டோன்னு பெணாத்திட்டே இருந்தீங்களே. விஷயத்தை சொன்னால் கட்டி தொங்க விட்டு விடுவாள். அஞ்சு ரூபாய்க்கு ஆயிரம் நல்ல கேள்வி கேட்பீங்க. எவனோ ஃப்ராடு ஒருத்தனுக்கு சொழையா நாலாயிரம் அழுதுட்டு வந்திருக்கீங்க.
திங்கட்கிழமை காலையிலிருந்தே அவன் நினைப்பாகவே இருந்தது. இதுவரை அவன் பணம் ஏதும் அனுப்பவில்லை. இன்று இன்று இன்டர்வியூ என்றானே, கொஞ்சம் காத்திருப்போம் என்று என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். இருப்பு கொள்ளாமல் மதியம் மூன்று மணி அளவில் போன் அழைப்பு பதிவில் இருந்த அவன் நம்பருக்கு ரிங் செய்தேன். பதில் ஏதும் இல்லை. இதற்கென்ன அர்த்தம்? பயனில் இல்லாத மொபைல் எண் ஒன்றை அவனுடையது என்று சொல்லியிருக்கிறான். நேற்று அழைப்பு பதிவில் இருந்த இன்னொரு எண் அவனுடைய நண்பனை அழைத்ததாக அவன் சொன்னது. அந்த நம்பருக்கு அழைப்பு விடுத்தேன். ஒரு நொடியில் யாரோ மறுமுனையில் எடுக்க, ஹலோ, யார் பேசுறது என்று நான் கேட்டதற்கு பதில் வந்தது. சங்கர் பஞ்சர் கடை சார். என்னது பஞ்சர் கடையா? எங்க இருக்கு உங்க கடை? டி நகர் பஸ் ஸ்டாண்ட் எதிர்பக்கம் சார். இப்போது எனக்கு எல்லாம் தெளிவாக புரிந்தது. அவன் என்னிடம் நேற்று போனை வாங்கி அவன் நண்பனிடம் பேசுவது போல எதிர்ப்புறம் இருக்கும் பஞ்சர் கடையின் போர்டில் இருந்த போன் நம்பருக்கு பேசியிருக்கிறான் போல. மொத்தத்தில் என்னை சுத்தமாக ஏமாற்றி விட்டிருக்கிறான். நானும் வடிகட்டிய மடையனாக நாலாயிரம் ரூபாய் அவனுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறேன். பணம் விரயம் என்றால் எள்ளு அல்லது காந்தி கணக்கு என்பார்கள். இதை எட்டு காந்தி கணக்கு என்று வைத்துக் கொள்ள வேண்டும். ஏடிஎம்மில் எடுத்த புத்தம் புதிய எட்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகள். மாலை ஒரு ஏழு மணி இருக்கும். மொபைல் போன் அடித்தது. சார், நான் பிரேம்குமார் பேசுகிறேன். சட்டென்று புரியவில்லை. பிறகு நினைவுக்கு வந்துவிட்டது. அவன்தான். மதியம் போன் செய்தேன், எடுக்கவே இல்லையே. கோபத்துடன் கேட்டேன். அது ஒரு பெரிய கதை சார். அட பாவி, மறுபடியும் ஆரம்பித்து விட்டானா? நேற்று நீங்க போன பிறகு உடனடியாக ஒரு மொபைல் போன் அங்கேயே வாங்க முடிந்தது. ஆனால் சிம் கார்டு தான் பிரச்சனை ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சிம் கார்டு டூப்ளிகேட் வாங்க முடியல. திங்கக்கிழமை தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு புரியாமல் அங்கேயே பக்கத்தில் ஒரு சின்ன லாட்ஜில் நைட் தங்கிட்டேன். காலையில் முதல் வேலையாக கடை திறந்ததும் டூப்ளிகேட் சிம் வாங்கிட்டு லாட்ஜை கண்டுபிடிச்சி போய் சேர்ந்துட்டேன். அதுக்கே பதினோரு மணி ஆயிடுச்சு. அதனால் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி இன்டர்வியூவை மதியம் மாற்றி வைக்க சொல்லி கேட்டதால் மூணு மணிக்கு தான் நடந்தது. அதனால தான் உங்கள் ஃபோன் காலை அட்டன் பண்ண முடியல. அது சரி, நேற்று உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் செஞ்சீங்களே, அது என்ன பஞ்சர் கடையா? மன்னிச்சுக்கோங்க சார், அந்த கடைக்கு மேலே ஒரு இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டர் இருந்தது. அது மூடி இருந்ததால் ஆதார் கார்டு காப்பி எடுக்க அது எப்போ திறக்கும்னு அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினதா சொன்னது தப்பு தான். எனக்கு வேறு வழியும் தெரியல. எனக்கு அப்படி பணம் கொடுத்து உதவுகிற மாதிரி நண்பர்கள் யாரும் கிடையாது சார். சரிதான், உங்களை தவிர அவ்வளோ பெரிய தொகையை வேற யாராவது கொடுத்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் எனக்கு செய்த உதவி ரொம்ப பெருசு சார்.
சொல்லப்போனால் எனக்கு வேலையே அதனால தான் கிடைச்சிது. இப்போது என்னை நினைத்து எனக்கே பெருமையாக இருந்தது. அதெல்லாம் விடுங்க, இன்டர்வியூ எப்படி போச்சு? சுலபமாக தான் இருந்தது. உண்மையிலே நீங்கள் நேற்று எனக்கு எடுத்த இன்டர்வியூ தான் கஷ்டமாக இருந்தது. இதை சொல்லும்போது அவனது நமக்கு சிரிப்பை ஃபோனில் உணர முடிந்தது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களை அதே இடத்துல பார்த்து நேரடியாக thanks சொல்லணும் சார். சிரித்து கொண்டே சரி என்றேன். ஃபோனை கட் செய்த ஓரிரு நிமிடத்தில் டாங் என்ற சத்தத்துடன் குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. உங்கள் வங்கிக் கணக்கில் ரூபாய் நான்காயிரம் வரவு வைக்கப்பட்டது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் சசி ஒரு சிறு அறிமுகம். சசி என்ற புனைப்பெயர் கொண்ட சசிதரன் ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி ஆவர். இவர் சொல்வனம், ஆனந்த விகடன், வாசகசாலை மற்றும் இணைய இதழ்களில் தொடர்ந்து சிறுகதைகள் எழுதி வருகிறார். இவர் வசிப்பது சென்னையில்.